ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா மேட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். மேட்டு, பெட்ஷீட்டு, ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்டு டவல் இந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எங்கே கிடைக்கிது, அதுவும் வந்து நம்மளுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும்னு தான் எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள டிமார்ட் ஷாப்பில் தாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக இதை தான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் நம்மளுக்கு வந்து இது தேவையான இதுதான். இந்த இதெல்லாம் நம்மளுக்கு மேட்டுன்றது மேட்டு, பெட்ஷீட் இதெல்லாம் நம்ம எப்போவுமே வாங்குறது தான். ஸோ இதில் என்னென்ன வெரைட்டிஸ் கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு எந்த இடத்துலையுமே மேட் இல்லாமல் இல்லை, ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லைன்னா வீடாக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே என்னது மேட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதில் என்னென்ன கலெக்ஷன், எவ்வளோ வந்து ரேட் என்ன அப்படின்றத நான் ஒரு சில இதில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து பெட்ஷீட்டுங்க. ஸோ இது வந்து டபுள் பெட்ஷீட்டு, சிங்கிள் பெட்ஷீட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸுங்க. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக இதை தான் வச்சுருக்காங்க. டிமார்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் நம்ம தீபாவளி ஆஃபருக்கெலாம் எடுப்போம். ஸோ தீபாவளி மொதல் நாளுக்கெலாம் நம்ம டவுனில் உள்ளே போனோன்னா, மதுரையில் போனோன்னா நிறைய ஆஃபரில் போட்டிருப்பாங்க. அதை விட இங்கே சூப்பராக இருக்குங்க. அதாவது குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகழகாக இருக்குது. இந்த பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வின்டர் சீசன்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாயெல்லாம் பாருங்களேன், இது ரேட் என்னால் எல்லாமே கவர் பண்ண முடியல. அந்த இதில் போட்டிருக்கிறது தான், அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க இல்லையா, அதை தான் எடுத்திருக்கேன். Three forty nine sofa cover இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே வச்சுருக்காங்கங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு வாங்கணும் தேவைப்படும் அப்படின்னா என்ன ரேட்டில் இருக்குது, நிறைய இவ்வளோ கலெக்ஷன்ஸ் என்னென்ன எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அது எல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆகிருக்கும் ஃபுல்லாக. ஸோ நிறைய கலர்ஸுங்க. மேட் மேட்டில் எவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்து இதெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. இது ஒரு மேட்டு மாதிரியே தெரியாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது பேக் சைடு எடுத்திருக்கேன், சூப்பராக இருக்கா இதெல்லாம். ஸோ நியூ ஹவுஸ் இதாக இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்க உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ணோம்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பெரிய கார்பெட் மாதிரிங்க. இது வந்து பெருசாக இருந்துச்சு, ஹோம் சூப்பராக இருந்துச்சு இந்த இது. இதோட ரேட்டுமே நான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இது இதுவுமே நீளமாக வரும் உங்களுக்கு. இந்த டீப்பாய் போட்டுட்டு அப்படியே மேலே கீழே அப்படியே விரிப்போம் இல்லையா, அந்த இதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது புது வீடு கட்டியிருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம புதுசாக கட்டியிருக்கும் போது தான் நம்ம ரொம்ப அந்த வீட்டை அழகாக வைக்கணும்னு நினைப்போம். நிறைய திங்ஸ் அதுக்காக வாங்குவோம். ஸோ இந்த மேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டுங்க, இருக்கிறதுலேயே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தொட்டு பார்க்கும்போதே அதோட சாஃப்ட்னஸ் நல்லா இருந்தது.
அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. இதுவுமே அதோட சேர்ந்தது தான். கலர் மட்டும்தான் வேறு. நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படியே. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக இதுக்கு தாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ஷீட்டு, டவலு நிறைய நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சில்ட்ரன்ஸ்க்கெலாம் லஞ்சுக்கு டவல் கொடுத்து விடுவோம் இல்லையா, அதெல்லாம் குட்டி குட்டி டவல், ஃபோர் டவல் அந்த மாதிரி ஆஃபர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த இதெல்லாம் பாருங்களேன். இது வந்து நம்மளுக்கு இது வந்து எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இது சாஃப்ட்டு பெட்ஷீட் மாதிரிங்க, சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. சிங்கிள் காட், டபுள் காட் இந்த மாதிரி நிறைய பெட்ஷீட் இருந்தது. இது டபுள் பெட். ஸோ கலர்ஸ்லாம் வேறு லெவலாக இருந்ததுங்க. நம்ம லேடிஸ் வந்து ஷாப்பிங் பண்ணால் முக்கியமாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய பார்ப்போம். இதிலே கலர்ஸ்லாம் பாருங்களேன், அதுவும் டிசைன், இந்த ஃப்ளவர்ஸ் டிசைன்லாம் பாருங்களேன், சூப்பராக யூனிக்காக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஒரு சில ஷாப்லாம் அவங்க எடுத்து போடுறத நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கேனா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து எடுத்து எடுத்து பார்த்துக்கலாம் எது தேவைன்றதை. இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே கவர்லாம் அப்படியே பேக் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் double cot four ninety nine rupees அந்த ரேஞ்சில் கிடைக்கிது. இது எல்லாமே அந்த ரேக்கில் அடுக்கியிருக்குதுங்க. Three ninety nine, four ninety nine, so அந்த ரேஞ்சுக்கு உள்ளது. த்ரீ நைன்ட்டி நைன்கே டபுள் டபுள் காட் பெட்ஷீட்டுலாம் கிடைக்கிது. இதெல்லாம் பாருங்களேன், அழகாக இருக்கும். பெட்டுக்கு விரிச்சா சூப்பராக இருக்கும் இந்த கலர்லாம். நம்ம நினப்போம் அழுக்கும் படுறது தெரியாமல் அப்படியே நீட்டாக இருக்கணும்னு நினப்போம். அது எப்போயுமே ஒரு டார்க் கலர் அந்த மாதிரி பார்ப்போம். இந்த பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த மேட்லாம் பார்த்தீங்கன்னா welcome ஹோம்னு அழகாக இருக்கா. வீட்டுக்கு முன்னாடி அப்படியே என்ட்ரன்ஸில் போட்டால் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் கார்பெட் மாதிரி தான், நல்லா நீளமாக பெருசாக இருந்தது. வீடியோ கூட சின்னதாக தெரியும், நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. இது ஃபுல்லாகவே கார்பெட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க. இதில் இதுவுமே ரொம்ப சாஃப்டாக தாங்க இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. த்ரீ டி அனிமேஷன்ஸ் மாதிரி இந்த பெட்ஷீட்டு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது இது அழகுக்காக போடலாம், அவ்வளோதான். இது எல்லாமே அப்படி தாங்க இருந்துச்சு. த்ரீ டி மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் மதுரையில் அடுத்தடுத்து என்னென்ன உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்குதுன்றதை நான் வீடியோ போடுறேன். அப்படியே லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்ஸும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது இந்த மேட் ஐட்டம்ஸ் பெட்ஷீட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். இதெல்லாம் சாஃப்ட்டு டவலுங்க, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இதோட ப்ரைஸுமே இருந்தது. எல்லாமே ரொம்ப சாஃப்ட். ஒன் நைன்ட்டி நைன் அந்த ஒன் நைன்ட்டி நைனுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா பெருசாக இருந்துச்சு. ஒன்றே ஒன்று நான் ஓப்பன் பண்ணியும் பார்த்தேன், நல்லா பெருசாக இருந்தது. இதை தான் நினைக்கிறேன், இதை தான் ஓப்பன் பண்ணேன். எவ்வளோ நீளமாக இருந்துச்சு பாருங்களேன். நல்லா பெரிய டவலுங்க அது, நல்லா பெருசாக இருந்துச்சு. இது எல்லாமே டவல் கலெக்ஷன் தான். அதிலே டிசைன்ஸ்லாம் நிறைய இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.